ஹாய், நிறைய பேத்துக்கு இந்த கல்லீரலில் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் ரொம்ப காமனாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கல்லீரல் மேலே ஃபேட் போய் படிஞ்சு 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 இதனோட சைஸ் வந்து பெருசாயிடுங்க. நான் படத்தில் வந்து நார்மல் கல்லீரல்லையும் ஃபேட் இருக்க கல்லீரலையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஷண்ட்டுக்கு இந்த கல்லீரல் மட்டும் வீக்கம் அடையிறது கிடையாதுங்க. அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் வரதுக்கான சான்ஸ் இருக்குது, டயபெட்டிக் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ப்ராப்ளம் வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா சிம்டம் எதுவுமே இருக்காது. அதனால் இதை அசால்ட்டாக விட்டுட்டோம்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் கம்மியாகிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும். பெஸ்ட் ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. இந்த பூண்டை நல்லா இடித்து அதில் இருக்கக்கூடிய ஆலிசின்ற ஒரு கண்டென்ட் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம குழம்புலையோ இல்லை வந்து ரசத்துலையோ சாப்பிடக்கூடாது. இடித்து அப்படியே பச்சையாக முழுங்கினோம்னா தான் அந்த ஆலிசின் கண்டென்ட் வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். ஆனால் கண்டிப்பாக ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம், டயட் ரொம்ப முக்கியம். Thank you.